பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எலும்புனா என்ன, எலும்பு எத்தனை இருக்குது நம்ம உடம்புல, சதைகள் என்ன, சதைகள் எத்தனை இருக்குது, அதோடைய பயன்கள் என்ன, தசை நார்கள்னா என்ன, லிகமெண்ட்ஸ்னா என்ன, அதுகளோட பயன் என்ன, அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல எலும்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எலும்புன்றது வந்து நமக்கு கால்சியம், ஆர்கானிக் மேட்ரிக்ஸ்லாம் சேர்ந்து உருவாகக்கூடிய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட். அப்புறம் நம்மளுடைய மரணத்துக்கு அப்புறம் நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம உடம்புல இருந்து டீகே ஆகிட்டு போகும்போது கூட நம்மளுக்கு கடைசியாக மிச்சம் இருக்கக்கூடியது எலும்புகள் தான். தடயவியல் பரிசோதனைகள் பண்ணும்போதெல்லாம் கூட எலும்புகளை வச்சு தான் அந்த ஆள் யார் அப்படின்றத சில பேர் வந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு எலும்புகள்ன்றது ரொம்ப காலத்துக்கு அழியாமல் வாழக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொருள். அப்படி இருக்கக்கூடிய எலும்புகளில் வந்து எத்தனை இருக்குது நம்ம உடம்புல அப்படின்னு சொன்னால், குத்து மதிப்பாக நம்ம வந்து ஒரு 206 எலும்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுலேயே படிக்கிறோம். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா 206 போன்ஸ் இன் the பாடி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. பொதுவாகவே 100 பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 98 99 பேருக்கு 206 எலும்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன எலும்புகள் எக்ஸ்ட்ராவும் ஒரு சில பேருக்கு இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த எலும்புல ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் ஃப்ராக்சர் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். எலும்பு முறிவு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ எலும்பு முறிவு அப்படின்னா எலும்போடைய பயன் என்ன நம்ம உடம்புல அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாதான் எலும்பு முறிவுனால என்னென்ன பிரச்சனை வரும்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம உடம்போட பேஸ்மெண்ட் அதுதான், நம்ம உடம்போட ஃப்ரேம் ஒர்க் அதுதான். ஒரு வீடு கட்டுறோம்னா அதோடைய தூண்கள், பில்லர்ஸ் மாதிரி அந்த எலும்புகள் இருக்குது. பில்லர்ஸ்ல வந்து ஏதாவது ஃப்ராக்சர், ஏதாவது ஒரு பிரேக்கேஜ் ஆனிச்சுன்னா நீங்க நினைச்சு பார்க்கலாம். ஒரு பெரிய பில்டிங் கட்டுறீங்க, அதுல ஒரு பில்லர் வந்து உடஞ்சிருச்சு ரெண்டா அப்படின்னா எப்படி இருக்கும்? பில்டிங் வந்து அதோடைய பலத்தை இழந்துரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒரு எலும்பு வந்து உடஞ்சா கூட நம்மளுடைய பலத்தை இழந்துரும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எலும்பு முறிவு அப்படின்றது என்னன்னா, அது வந்து நம்மளுடைய ஃப்ரேம் ஒர்க்கில், நம்மளுடைய பில்டிங்கோட பேஸ்மெண்ட்ல ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த எலும்பு முறிவை நம்ம சரி பண்றது எப்படி அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ எலும்பு அப்படின்றது வந்து ரத்தம் வந்து அதிகமாக பாயக்கூடிய ஒரு பகுதி. ரத்தம் வந்து எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நல்ல பகுதி. இப்போ நம்ம ஒரு புண்ணே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புண்ணு இருக்குது, அந்த புண்ணுல வந்து ரத்தம் நல்லா வருது அப்படின்னு சொன்னால் அந்த புண்ணு நல்ல புண்ணு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் பொதுவாக. இந்த ரத்தம் வராமல் சீலோ இல்லை வேற ஏதோ வருது அப்படின்னு சொன்னால் அந்த புண்ணு ஆறுறதுக்கு நாளாகும் அப்படின்னு நம்ம பொதுவாக எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது எலும்பு அப்படின்றது வந்து ரத்தம் அதிகமாக பாயக்கூடிய ஒரு பகுதி. அப்படி இருக்கக்கூடிய இந்த ரத்தம் அதிகமாக பாயக்கூடிய எலும்புல ஒரு முறிவு ஏற்பட்டு அதனால நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும்போது எலும்பு வந்து கூடாம இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். 90% எலும்பு வந்து மறுபடியும் கூடக்கூடிய சக்தி உடையது. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா உடனே வந்து அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு இரத்த கட்டு, அந்த இரத்த கட்டுல நிறைய அணுக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த எல்லாமே வந்து என்ன பண்ணுவோம்னா எலும்பு மறுபடியும் உருவாகிறதுக்கான ஹார்மோன்ஸை சுரக்கும். அது மூலமா நமக்கு புதுசாகவே எலும்பு உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால தான் ஒரு சின்ன மாவுக்கட்டில் கூட நம்ம எலும்பு முறிவை சரி பண்ணிட முடியுது. இப்போ எலும்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது இவ்வளோ இருக்க, இப்போ மசில்ஸ் அதாவது சதைகள் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். சதைகள் அப்படின்றது இதுதான் வந்து நம்மளுடைய எலும்புகளை இயக்கக்கூடிய சக்தி பெற்றது. மசில் இல்லை அப்படின்னு சொன்னால் எலும்புகள் இருந்து எந்த பயனும் கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு ஃப்ரேம் ஒர்க் மட்டும் தான் இருக்கும், ஒரு பில்லர் மாதிரி இருக்குமே தவிர அந்த கை கால் அசைவு இதெல்லாம் இல்லாமல் போயிடும். ஸோ மசில்ஸ் வந்து அதுதான் வந்து நம்மளுடைய இயக்கக்கூடிய மெக்கானிக்கல் ஒர்க் பண்ணக்கூடிய ஆள் வந்து மசில்ஸ் தான். ஸோ இந்த சதை நார், சதைகள், இந்த சதைகளில் வந்து என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா டேர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து உடஞ்சதுன்னா அது, அதாவது எலும்பு உடஞ்சது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஃப்ராக்சர்ஸ் அல்லது எலும்பு முறிவு அப்படின்னு சொல்கிறோம். இதே வந்து மசில்ஸில் வந்து மசில்ஸ் வந்து பிஞ்சு போனது, அந்த மாதிரி ஒரு ஒரு இது வந்து பிஞ்சு போணுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட அது வந்து ரப்சர்ஸ்ன்னு சொல்லலாம், டேர்ஸ்ன்னு சொல்லலாம். ஆர்த்தோபெடிக்காக உள்ள இங்கிலீஷ் டேர்மில் நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரெயின்ஸ்ன்னு சொல்லலாம். ஸ்ட்ரெயின், மசில் வந்து ஸ்ட்ரெயின் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரப்சர்ன்றது வேற, ரப்சர்ன்றது வந்து கம்ப்ளீட்டாக கட் ஆகுறது, ஸ்ட்ரெயின்னு சொல்றது வந்து மசில்ஸ் வந்து இன்ஜுரி ஆகுது. ஸோ அது வந்து ஸ்ட்ரெயின்ஸ்ன்னு நம்ம சொல்றது. அதுக்கப்புறம் இப்போ இந்த மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெயின் ஆகுது அப்படின்னு சொன்னால் அது ஓகே. பட் ரப்சர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஜாயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜாயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து ஒரு சில உதவிகள் நம்ம செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து தையல் போடணும். அது இல்லாமல் அதுவால் தன்னால் மறுபடியும் ஒட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த சதைகளுக்கு ரொம்பவே கம்மி. ஸோ சதைகள் வந்து நம்ம எப்போவுமே வந்து நம்மளா ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் அது மறுபடியும் ஜாயின் ஆகும். எலும்பு மாதிரி வெறும் சாதாரண மாவு கட்டிலே அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம அதை என்ன பண்ண வேண்டியது இருக்கும், ஓப்பன் பண்ணி தையல் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், மசில் ரப்சர்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய மசில் ரப்சர்ஸ்லாம் வந்து நம்ம அதிகமாக பார்க்கறது கிடையாது. அதனால நம்ம அது அதிகமாக நம்ம வந்து அதை வந்து நம்ம பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகும்போது மருத்துவத்து மேலே உண்மையாகவே உங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து மேலும் மேலும் அதில் வந்து டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ வெப்சைட்ஸ் இருக்குது, எவ்வளோ சோஷியல் மீடியா, யூடியூப்ஸில் நிறைய வீடியோஸ் இருக்குது, இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டவுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகும்போது மருத்துவத்து மேலே உண்மையாகவே உங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கும். இதுதான் வந்து அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். அந்த காலத்தில் வந்து மருத்துவர்களை வந்து ஏன் வந்து அவங்க வந்து கடவுளாக நம்பினாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த எந்த ஒரு சயின்ஸுமே அவங்களுக்கு தெரியாத, மக்களுக்கு தெரியாத நிலமையில இதெல்லாம் வந்து தானாகவே எடுத்துட்டு அந்த மருத்துவர் செய்யும் போது அந்த மருத்துவரை வந்து அவர்கள் மக்கள் வந்து கடவுளாகவே பார்த்தாங்க. இன்னைக்கு நிலமையில மக்களுக்கு வந்து எல்லா அடிப்படை அறிவுகளும் இந்த சயின்ஸ் பற்றிய நாலேஜ் அதிகமாக இருக்கிறதுனால மருத்துவர்கள்ட்ட ஒரு சகஜமான ஒரு நண்பர்களை போல பழகி அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து நம்ம நாட்டில் இருக்க மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.